தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள் சான்றோர் தந்தையர்களுக்கு. டாஸ்மாக்குக்கு மாதா மாதம் மது குடிக்கும் தந்தையர்கள், அதாவது மக்கள் கொடுப்பது தோராயமாக பதினஞ்சாயிரம். தகுதியான மகளிர்களுக்கு மாதா மாதம் அரசு கொடுப்பது ஆயிரம். உயர்கல்வி மாணவிகளுக்கு மாதா மாதம் அரசு கொடுப்பது ஆயிரம். மகளிர்களுக்கு வருடா வருடம் ஒரு கட்சி கொடுக்கப் போகிறதாம் லட்ச லட்ச ரூபாய். ஆராயுங்கள். கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பது போல் மக்கள் வருமானத்தை பிடுங்கி மக்கள் பிள்ளைகளுக்கு தருகிறார்கள். மது குடிக்கும் தந்தையர்கள், அதாவது மக்கள், விழித்து கொண்டால் பிழைத்து கொள்ளலாம், குறட்டை விட்டால் கோட்டை விடலாம். தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள் சான்றோர் தந்தையர்களுக்கு. நன்றி, வணக்கம்.